இப்போ பெற்றோர்கள் எதுக்காக ஓடுறோம், சம்பாதிக்கிறோன்னா அவங்களோட குழந்தைகளுக்காக. ஏன்னா அவங்களோட நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த தொப்புள் கொடி கட் பண்ணதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான உறவு பாண்டிங்ஸ் என்பது குறைந்து விட்டதாக நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெற்றோர்களுடைய அவங்களோட அழுத்தம், ஐயோ நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், டியூஷன் போகணும், இதை போகணும், அது போகணும்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், எல்பி ஜோதிடர், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு காணொலிக்குள்ளே போக போகிறோம். என்னன்னாக்கா இன்னைக்கு குழந்தை வளர்ப்பு. ஏன்னா இன்னைக்கு குழந்தை வளர்ப்பு, குழந்தைங்க விஷயம் இதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெற்றோர்கள் எதுக்காக ஓடுறோம், சம்பாதிக்கிறோன்னா அவங்களோட குழந்தைகளுக்காக. ஏன்னா அவங்களோட எதிர்காலம் என்பது அவங்க குழந்தைகளோட வாழ்க்கையாக தான் இருக்குது. இவங்களோட எதிர்காலத்தை பற்றி யாரும் பெற்றோர்கள் அவங்களோட சுய எதிர்காலத்தை பற்றி யாரும் சிந்திப்பதை காட்டிலும் குழந்தைகளோட எதிர்காலம், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கிடைக்கணும், தேவையான விஷயத்தை பண்ணி கொடுக்கணும், நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல ஒரு ஹெல்த் கொடுக்கணும், நல்ல ஒரு அவங்களோட எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும். இப்படி தான் நம்ம பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் அவங்களுடைய காலத்தை இது செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, அவங்களோட குழந்தையோட ஜாதகத்தில் ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, பெற்றோர்களோட ஜாதகத்தில் அவங்க அவங்களோட ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா யார் அந்த குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல இருந்து இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் அந்த உங்களோட குழந்தைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல இருந்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியே உங்கள் குழந்தைக்கு ஒரு அழுத்தமாகவும் பிரச்சனையாக மாறுமானா கண்டிப்பாக மாறும். நம்மளோட குழந்தைகள் நம்மளுடைய ரத்தத்தையும் நம்மளோட டிஎன்ஏ உள்வாங்கி தான் இருக்காங்க. ஸோ அப்போது நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த தொப்புள் கொடி கட் பண்ணதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான உறவு பாண்டிங்ஸ் என்பது குறைந்து விட்டதாக நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஏன்னா அதுவரையும் வந்து கேபிள் கனெக்ஷனில் இருந்த உறவு அதுக்கப்புறம் வைஃபை வைஃபை கனெக்ஷன் ஆன மாதிரி வைஃபைல வேலை செய்யும். ஏன்னா பெற்றோர்களோட ஒவ்வொரு உணர்வுக்கும் பார்த்தீங்கன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்கிட்ட ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் நிறைய குழந்தைகளை பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு போட்டித் தேர்வு, இந்த எக்ஸாமினேஷன் அப்போல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெற்றோர்களுடைய அவங்களோட அழுத்தம், ஐயோ நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், டியூஷன் போகணும், இதை போகணும், அது போகணும்னு சொல்லிட்டு அவங்க பசங்க தூங்குறாங்களோ இல்லையோ இன்னைக்கு பெற்றோர்கள் யாரும் பெரும்பாலும் தூங்குறது. ஏன்னா இவங்கள ரஷ் ஓவர் பண்ணிட்டு இருக்கிறதே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம். ஸோ இந்த அழுத்தம் வந்து அவங்களுக்கு நீங்கள் ஏன்னா நீங்கள் நம்ம ஒரு ஆர்வத்தின் பேரில் நம்ம நம்ம குழந்தை எதிர்காலத்தின் பேரில் முக்கியத்துவத்தின் பேரில் நாம் ஒரு நிகழ்வுகளை போகிறோம். அந்த நிகழ்வே அந்த பிரச்சனையாக மாறுது. இங்கே அதை தான் நம்ம சொல்ல வர்றது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கேரே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. ஆனால் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குதுங்க. ஏன்னா நான் ஏன்னா இதை நம்ம சரி பண்ணிட்டு இருக்கோம், அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்றோம். ஏன் இதை சொல்கிறோன்னா, நிறைய குழந்தைங்க இந்த எக்ஸாமினேஷன் அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா, அங்கிள் நான் நல்லா படிக்கிறேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டுது, அட்டென்ஷன் இருக்க மாட்டுது, எனக்கு சரியாக புரிய மாட்டுது, ஆனால் பதில் தெரிகிற மாதிரி இருக்குது, எனக்கு குழம்புது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க நான் பேரண்ட்ஸை ரொம்ப நோட்டீஸ் பண்ணும்போது, ஏன்னா பசங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடியே பேரண்ட்ஸ் வந்து முந்தி பதில் சொல்லுவாங்க. அப்போ ஓகே, பிரச்சனை வந்து குழந்தைகிட்ட கிடையாது, பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது. அப்போ நாம் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம், தேவைப்பட்டால் மருத்துவம் செய்வோம், தேவைப்பட்டனா பரிகாரங்களை கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏன்னா அது எப்படி ஒர்க் ஆகுது என்பதை அவங்களுக்கு புரிய வைக்கும் போது, அப்போ இவங்களோட மனம் என்பது அமைதியாகும் போது, ஏன்னா நாற்பது பர்சன்ட் அதாவது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள கூட பாஸ் ஆகாத ஒரு மாணவர் அதே இதில் எயிட்டி பர்சன்ட் மார்க் எடுத்திருக்காங்க. இது எப்படி எடுக்க முடிஞ்சிச்சு? ஒன்றுமே நாங்கள் செய்யலை. ஏன்னா நாங்கள் போய் படிக்கலை, நாங்கள் போய் எக்ஸாம் எழுதலை. அவங்க பெற்றோர்களோட மனநிலையை கொஞ்சம் அமைதியாக்கணும். இங்கே அது வந்து ஒரு புல்லிங் பவர் மாதிரி நல்லா புல்லாகி அவங்க படித்த ப விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வந்துச்சு, நல்லா எக்ஸாம் எழுதுற நிறைய மார்க் வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நிறைய பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. ஏன்னா இதை நான் பெரும்பாலும் என்ன வாடிக்கையாளர் மட்டும் சொல்லுவோம். இப்போ நாம் சொல்லக்கூடிய விஷயம், பெற்றோர்கள் தயவு செய்து உங்கள் குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய அந்த கேர் நல்லது, ஆனால் அந்த overcare என்பது அந்த குழந்தையோட எதிர்காலத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் கேர் பண்ணுங்க தாராளமாக, உங்களை யாரும் கேர் பண்ண, ஏன்னா பெற்றோர்கள் குழந்தைய கேர் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா கேர். ஆனால் உங்களுடைய overcare, அந்த ஓவர் எக்ஸ்ட்ரா ஆகும்போது அங்கே வந்து அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து உங்கள் குழந்தையை, ஏன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த அழுத்தம் ஏற்படுது, குழந்தைய பற்றின எதிர்காலத்தை ஒரு பயம் ஒரு பதட்டம் வருதோ, அப்போ எல்லாம் நீங்கள் உங்க ஒன்றுமே இல்லை, உங்களை குலதெய்வத்தை நினைத்து என் பையன் நல்லா அவனோட வாழ்க்கை எதிர்காலத்தை அவன் அடைய வேண்டிய இலக்கு இலகுவா அடைவான் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபர்மேஷனாக மாற்றுங்க. அந்த அஃபர்மேஷனை நீங்கள் மாற்றும் போது அது என்னன்னாக்கா அவனுக்கு ஒரு உந்து சக்தியாக வரும். அதே ஒரு விஷயத்தை என்ன பண்ண போறானோ, ஏது பண்ண போறானோ, அவன் இப்படி ஆவான் அப்படி ஆவான், அவன் விளையாடிட்டு இருக்கான், படிக்க மாட்டான், இதை பண்ணுவான் அதை பண்ணுவான் இப்படின்னு உங்களுக்குள்ளேயே அந்த எண்ண அலைகள் ஓட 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 அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷன்ல வேற மாதிரி உங்களை பார்த்தாவே பிடிக்காத ஒரு விஷயமா, உங்களை பார்த்தாவே ஒரு எரிச்சல் உணர்வு, ஐயோ அம்மாவா வீட்டுக்கு போனோமா, ஐயோ டார்ச்சர் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏற்படுத்துமாலாம் கிடையாது, கண்டிப்பாக ஏற்ப ஸோ அதனால உங்க ஜாதகத்துல ஆய்வு செய்து பாருங்க, ஐந்தாம் பாவம் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. உங்களுக்கும் குழந்தைகளுக்கு உண்டான உறவு சுகமோ சுமூகமாக இருந்துச்சுன்னா நீங்க உங்க குழந்தைகளோட முடிவு. அப்படி சுமூகமா இல்லையா, கணவர்னா கணவர், மனைவி நம்ம அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸை கொடுத்து அவங்கள முடிவு எடுக்க சொல்லுங்க. உங்களோட குழந்தைகளை எதிர்காலம் சிறப்பாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.